வந்தாலுமே டான்ஸ் வந்துடும். இவ்வளோ நேரம் அங்கே அமைதியாக உட்காந்துருந்தா வந்த உடனே டான்ஸு டான்ஸ் வந்துடுது. ஏ பாப்பா? வந்தோடனே டான்ஸு டான்ஸு டான்ஸ் ஆடிட வேண்டிய. என்ன சாப்பிட்டுட்டு வருவாங்க? இப்போ தான் வராங்க, இன்னும் சாப்பிடல. என்னது இது?
ஃபஸ்ட்டு போய் என்னன்னு பார்ப்போம், அப்புறம் பேசிக்கலாம்.
என்னவோ இது பேக்குள்ளே நிறைய வாங்கிட்டு வந்திருக்கிறாரு பாப்பா. என்ன பாப்பா? அச்சோ, என்னது இது? ம்,
பார்ப்போம் என்னன்னு.
அந்த பேக்கில் என்ன இருக்குது, இந்த பேக்கில் என்ன இருக்குது? எங்கே ஓடுற? வெளியே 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 ஓடாதவா உள்ள.
என்ன ஓடிட்டு இருக்கிறோம்?
வாங்க சாப்பிடலாம்.
போகலாம்.
இருங்க இருங்க இருங்க. உள்ளே கொண்டு போய் வச்சுட்டாரு. என்னமோ வாங்கிட்டு வந்திருக்காரு, ஆனால் என்னன்னு தான் தெரியல. அங்கே வச்சுட்டாங்க, உடனே எடுத்து மேலே வச்சுட்டாரு.
இங்கே இங்கே இருக்கிற எடுத்துக்கலாங்களா?
ம், ஏ பாப்பா?